Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ரொம்பவே டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். இந்த தக்காளி ஊறுகாய் பார்த்தீங்களான்னா அதிக நாட்கள் அதிக மாதம் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா ஒரு நாலு கிலோ தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்குங்க. பாருங்க, நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது போல நீங்க எடுத்து வச்சுக்குங்க. எடுத்துட்டு இப்ப நம்ம பாதி பாதியா கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நல்லா வந்து மைய பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்னு நம்ம பார்க்கலாங்க. சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தான். அதுக்கு பாத்தீங்களான்னா இப்ப நான் புளி வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த புளியை பாத்தீங்களான்னா நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு புளி இருக்குங்க. அந்த அளவுக்கு நான் இது வந்து பழைய புளி வந்து அதிக நாட்கள் வந்து கெட்டு வராம ஊறுகாய் இருக்கிறதுக்காக இது நமக்கு நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அதனால நான் பழைய புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணி பாத்தீங்களான்னா நம்ம அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது வந்து பழைய புளின்றதுனால கொஞ்சம் கெட்டிமா வந்து இருக்கும். இப்போ நம்ம ஊற போடும் போது அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை அப்படியே நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப இது கூடவே நான் மிளகாய் தூளும் நான் சேர்த்துக்க போறேன். மிளகாய் தூள் சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி காஷ்மீரி மிளகாய் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அது பாத்தீங்கன்னா ஆறு ஏழு காஷ்மீரி மிளகாயும் வரமிளகாய் வந்து ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நம்பர் வந்து எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இப்போ இது வந்து எந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். நான் இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி பழம் நல்லா வந்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். எந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேங்க. அதுக்கு இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிக்சி ஜார் வந்து வச்சுக்கலாம். இப்ப இதை நம்ம முழுமையா சேர்த்தோம்னா சரியா வந்து அரைப்பட்டு வராது. அதனால இது போல பாதி பாதி பீஸாவோ இல்ல நாலு பீஸாவோ நம்ம கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. இன்னைக்கு நம்ம விறகு அடுப்புல தான் செய்ய போறோம். ஏன்னா நம்ம சேர்க்கிற தக்காளி பழத்துல இருந்து வர்ற அந்த ஜூஸ் வந்து அது நல்லா வத்தி வர்றதுக்கு எப்படி வந்து கேஸ்ல வச்சோம்னா ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் பிடிக்குங்க. அதே நம்ம விறகடுப்புல வச்சோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம நல்லா வந்து இந்த தக்காளி பழத்தோட அந்த ஜூஸ் வந்து நல்லா சுண்டி வந்துரும். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
பாருங்க, இது போல நான் அகலமான பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த அகலமான பாத்திரம் எதுக்காக நம்ம நாலு கிலோ தக்காளி பழம் தான் எடுத்திருக்கோம். ஆனா அகலமான பாத்திரம் எதுக்காக எடுத்து வச்சிருக்கோம்னா, சட்டுன்னு வந்து இந்த தக்காளியோட இந்த ஜூஸ் வந்து நல்லா சுண்டி வருங்க. நம்ம விறகு அடுப்புல தான் செய்ய போறோம். சீக்கிரமாவே வேலை முடியுன்றதுக்காக நான் அகலமான பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சன்னி ஒண்ணு வச்சுக்கலாங்க. இப்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாலையும் இதுல மீதமா வந்து எக்ஸ்ட்ராவா அரைபடாத தக்காளி பழம் இருக்கு. இப்ப இதையே திரும்பவும் நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து விட்டுக்கலாம். இதே போல ஒவ்வொரு இதுவுமா நம்ம அரைச்சிட்டு சேர்த்துட்டு நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, ஓரளவுக்கு நம்ம எல்லா தக்காளி பழமும் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப வந்து இன்னும் ரெண்டு டைம் வந்து நம்ம போட்டு எடுக்கணும். இப்ப எதுக்காக வந்து நம்ம இந்த தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கோன்னு பாத்தீங்கன்னா, வெறுமனா நம்ம வரமிளகா சேர்த்து அரைக்கும் போது சரியா அரைப்பட்டு வராது, தொக்கு தொக்கா இருக்கும். இப்ப நல்லாவே நம்ம ஊற வச்சு இருக்கிற மிளகாய் வந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்ப இந்த தண்ணி எதுவும் நமக்கு தேவை கிடையாது. இப்ப இந்த தண்ணியெல்லாம் நல்லா முழுமையா வடிகட்டிட்டு இப்ப மிக்சி ஜார்ல சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இது கூடவே நம்ம ஊற போட்டு வச்சிருக்க புளியையும் சேர்த்து விட்டுக்கலாங்க. எதுக்காக இந்த அளவுக்கு நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா, அதிக நாட்களுக்கு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு இந்த புளி வந்து நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அதனால இந்த அளவுக்கு நம்ம புளி சேர்த்தோம்னா தான் நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ இது எல்லாமே முழுமையா இந்த தண்ணியோடவே சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதையுமே நம்ம வடிகட்டி தான் எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இதையுமே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எதனா இந்த திப்பிகள் மாதிரி இருந்ததுன்னா நமக்கு நம்ம அதை எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு திப்பிகள் வந்து கிடைச்சிருக்குங்க. இப்ப இது நமக்கு தேவை கிடையாது. இல்லைன்னா வந்து நீங்க இன்னொரு முறை கூட நீங்க தக்காளி பழத்தோட சேர்த்து அரைச்சி கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம சேர்த்திருக்கிற புளியும் வரமிளகாவும் கரெக்டா இருந்தது. அதனால நான் நான் இதை தூக்கி போட்டுட்டேன். பாருங்க, எல்லா தக்காளி பழமும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்க்கும் போதுதான் நம்ம சேர்த்திருக்கிற புளிக்கு வந்து இது கரெக்டா இருக்கும். இல்லைன்னா வந்து குறைவான அளவுக்கு நமக்கு கிடைக்குங்க.
இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே வரமிளகாவும் காஷ்மீர் மிளகாவும் சேர்த்துருக்கோங்க. இப்ப கூடுதலா காரம் வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு பத்தலைன்னா நீங்க வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. இப்ப நான் இது கூடவே வெறும் மிளகாய் தூளும் நான் சேர்த்துக்க போறேன். ஏன்னா வந்து நம்ம சேர்த்திருக்கிற காஷ்மீரி மிளகாய் வந்து கலருக்காக தான் நம்ம சேர்த்திருக்கோம். அதனால வந்து சரியான அளவுக்கு காரம் வந்து இதுக்கு பத்தாதுங்க. இப்ப வரமிளகாவும் வந்து பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நம்பருக்கு தான் சேர்த்திருக்கோம். அதுவுமே நமக்கு குறைவான அளவுக்கு தான் காரம் கிடைக்கும். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எதுக்காக இது போல அகலமான பாத்திரம் எடுத்திருக்கோன்ட்டு பாத்தீங்களன்னா சட்டுன்னு நமக்கு வேலையும் முடியும், அடி பிடிக்காமையும் நம்ம கிளறதுக்கும் ஈஸியா இருக்குங்க. இது போல நீளமான கரண்டியை வந்து பயன்படுத்திக்குங்க. இல்லைன்னா நம்ம கலரும் போது மேலே தெறிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. பாருங்க, இது போல நல்லா வந்து கலக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம தீ மூட்டிட்டு அடுப்பை பத்த வச்சு இதை நம்ம வச்சு விட்டுடலாங்க. கேஸ்லன்னு பாத்தீங்கன்னா அதிகமான டைம் எடுத்துக்குங்க. கண்டிப்பா வந்து அதிக செலவும் ஆகும். அதனால நம்ம விறகடுப்புலயே நம்ம செய்து எடுத்துக்கலாம். நீங்க குறைவான அளவுக்கு நீங்க செய்துக்கிறதா இருந்தா நீங்க கேஸ்ல கூட வச்சு செய்துக்கலாங்க. இப்ப நம்ம அடுப்புல சேர்த்துக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால நம்ம அடுப்பு வந்து நல்லா மங்களகரமா நல்லா கோலம் போட்டு வச்சிருக்கோம். இந்த கோலம் போட்ட இதுல ஒரு சூப்பரா வந்து நம்ம அடுப்பும் பத்த வச்சுட்டுங்க. இப்ப இது போல வந்து அதிகமான அளவுக்கு விறகு வச்சு நம்ம எரிய விடும் போது சட்டுனே நம்ம தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி ஆயிட்டு வந்துருங்க. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி ஊறுகாய் மேல இது போல ஒரு மூடி போட்டு விட்டீங்களான்னா சீக்கிரமாவும் நல்லாவும் கொதிச்சு வந்துடும். அதுவும் இல்லாம நம்ம எரியிற அந்த அடுப்புல இருந்து வரக்கூடிய அந்த புகை வந்து அந்த ஊறுகாயில நல்லா போயிட்டு இறங்காதுங்க. அதனால நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கணும். இடையிடையே வந்து கிளறியும் கொடுத்துக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா நம்ம அதிகமான அளவுக்கு விறகு வச்சு எரிய விடுறதுனால இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு சுண்டி வந்த பிறகு நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நான் இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி வந்து முழுமையா ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து நல்லாவே சுண்டி வந்துடுச்சு பாருங்க. எனக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்களான்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிடுச்சுங்க. இது போல வந்து நல்லா சுண்டி வர்றதுக்காக இந்த ஸ்டேஜ்ல மீடியமான தீயில நம்ம வச்சுக்கணுங்க. விறகு வந்து மீடியமா இருக்கணும். பாருங்க, லேசா வந்து எரியணும்.
இது போல எரிய விட்டு இடையிடையே வந்து நம்ம கிளறி கொடுத்துக்கணுங்க. நம்ம கைகள் வந்து உஷாரா வந்து பார்த்துட்டு நம்ம கிளறி விடணும். இல்லைன்னா வந்து கை மேலேயே நல்லா வந்து தெரிச்சு விடுங்க. இப்ப பாருங்க, மீதமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வந்து தெரியுது பாருங்க. இது இன்னுமே வந்து தக்காளி வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம நல்லா சுண்ட வச்சு எடுத்துக்கணுங்க. இப்ப முழுமையா தீய வந்து நம்ம கம்மியான அளவுக்கு குறைச்சிட்டு அடுப்பு மேலேயே அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுடலாங்க. முழுமையா சுண்டி வரட்டும். அதுக்குள்ளார நம்ம இதுக்கு ஒரு பொடி வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. என்ன பொடின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்ப நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பாத்தீங்கன்னா நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து இருக்கிற நாலு கிலோவுக்கு மூணு டீஸ்பூன் அளவு, பெரிய டீஸ்பூன்ல மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமான அளவுக்கு சேர்த்துக்கூடாதுங்க, கசப்பு தன்மை வந்துடும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது ரெண்டுமே வந்து மீடியமான ஹீட்ல வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ்லயே நல்லா வெடிச்சு வந்துடும். பாருங்க, கடுகு நல்லா வந்து வெடிஞ்சு வருது. இப்ப இது வெடிஞ்சு வர டைம்ல சிம்ல வச்சுக்குங்க. இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் வந்து எல்லா கடுகும் ஒரே ஈவனா நல்லா வெடிஞ்சு வரும். இந்த அளவுக்கு வெடிஞ்சு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா முழுமையா ஆறின பிறகு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப இது முழுமையா ஆறி வந்த பிறகு பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இப்ப நம்ம ஊறுகாயை அப்படியே நம்ம அடுப்பு மேல விட்டு இருந்தோம். கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வந்துடுச்சு. இப்ப அங்கங்கே மட்டும் ஒண்ணு ஒண்ணு பபுள்ஸ் மட்டும் வருது பாருங்க. இப்ப முழுமையாவும் அதுவுமே அடங்கி வரணும். அதுக்குள்ளார இதுக்கு ஒரு தாளிப்பு ஒண்ணு கொடுத்துடலாம். என்ன தாளிப்புன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்ப அதுக்கு ஒரு மண் கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டேங்க. நம்ம அலுமினியம் பாத்திரத்துலதான் நம்ம ஊறுகாய் வந்து செய்து வச்சிருக்கோம். அப்படியே வச்சுட்டு இருந்தீங்களன்னா அது வந்து ஓட்டை போட்டுருங்க. இப்ப நம்ம மண் சட்டியில வந்து நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டுங்களா அதிக நாட்களுக்கு அப்படியே நமக்கு கெட்டு போகாம இருக்கும். அதனால இதுலயே நம்ம எண்ணெயை ஊத்தி தாளிச்சிட்டு நம்ம ஊறுகாயை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப மண்கடாய் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு தொடச்சிட்டு நான் சேர்த்திருக்கேங்க. இது நல்லா சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்திட்டு நீங்க கடலை எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயோ சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும்.
பாருங்க, நம்ம சேர்த்திருக்க எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சி வந்துடுச்சு. இப்ப மீடியமான ஹீட்ல வச்சுக்குங்க. தாராளமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். நான் வந்து மொத்தமா வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகோட ஃபிளேவர் வந்து ரொம்பவே பக்காவா இருக்குங்க. ஊறுகாயோட சாப்பிடும் போது கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. பாருங்க, கடுகு நல்லாவே உடஞ்சி வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்த கடுகுமும் வெந்தயமும் சேர்த்து விட்டுக்கலாம். நான் வந்து முழுமையாவே சேர்த்து விட்டுக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு கடுகுமும் வெந்தயமும் கரெக்டா இருக்குங்க. மொத்தமா நாலு கிலோ அளவுக்கு நம்ம தக்காளி பழம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கான அளவு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இப்ப நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்டா ஃபைனலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் மைல்டான டேஸ்ட் இருக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த எண்ணெய் வந்து முழுமையா ஆறி வரணுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம தக்காளி ஊறுகாயில சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து முழுமையா ஆறி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி ஊறுகாயை இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். எதுக்காக இந்த மண் சட்டியில சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா அதிக நாட்கள் கெட்டு போகாம இருக்குங்க. இப்ப நம்ம சேர்த்துட்டோம், அப்படியே நம்ம விட போறது இல்லைங்க. அப்படியே வெயில்ல ஒரு நாலஞ்சு நாளைக்கு நம்ம விட்டு எடுக்க போறோம். அப்ப கொஞ்சமா இருக்கிற மீதமா இருக்கிற தண்ணி எல்லாம் கூட அந்த வெயிலோட சூடு வந்து எடுத்துடுங்க. இப்ப எல்லா ஊறுகாயும் நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருந்த எண்ணெய் வந்து முழுமையா இந்த தக்காளி ஊறுகாய் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க கடுகு பொடியும் வெந்தயம் பொடி இது எல்லாம் வந்து ஒன்னா மிக்ஸ் ஆயிட்டு வரணும். நம்ம சேர்த்திருக்க கடுகு பாருங்க அப்படியே இருக்கு. இதையுமே வந்து நல்லா ஒரே ஈவனா எல்லா சைடும் படுற மாதிரி இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ இதை நம்ம அப்படியே கொண்டு போ இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு மூடி போட்டு வெயிலில் நம்ம வச்சு விட்டுடலாங்க.
இன்றைக்கி ஃபுல் டேவும் அப்படியே வெயிலே இருக்கட்டுங்க. நம்ம ஈவினிங்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கும். பிரிஞ்சு வந்த பிறகு நான் காமிக்கிறேங்க.
பாருங்க, இப்போ நம்ம ஃபுல் டே வச்சிருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எண்ணெய் பாருங்க எவ்வளோ இதை வந்து பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இப்போ இந்த தக்காளி ஊறுகாய் பார்த்தீங்களன்னா சாதம், சப்பாத்தி, களி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்குங்க. கொஞ்சமாக இருக்கிற அந்த ஈரப்பதம் கூட அந்த வெயில் வந்து நல்லா எடுத்துடுங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதிக நாட்கள் கெட்டு போகாமல் அப்படியே நம்ம வச்சுருக்கலாங்க. இடையிடையே வந்து நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து அது மேலே வந்து ஊற்றி விட்டிங்களன்னா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.